அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி நம்மளோட சேனல் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, காமாட்சி அம்மனின் மகிமைகள் தான் பார்க்க போகிறோம். நான் போன வாரம் நவாபரண பூஜைக்கு கோயிலுக்கு போயிருந்தேன். நாங்கள் 4 பேர் போயிருந்தோம். அப்போ நான் அங்கே வர்ற பெண்களுக்கு சாரீஸ் கொடுக்கலான்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு போயிருந்தேன். நாங்கள் போய் சங்கல்பம் பண்ணிவிட்டு வெளியே வந்ததுக்கப்புறம் சாரீ கொடுக்கலாம் அப்படின்ட்டு நான் மட்டும் போய் ஒரு ஃபஸ்ட்டு வெளியே போனேன். கோயிலுக்கு வெளியே யாராவது இருக்காங்களா அப்படின்னு பார்க்கலான்ட்டு போனேன். அங்கே போகும்போது ஒரு பூக்காரம்மா பார்த்தேன். பூக்காரம்மா பார்க்கும்போது பூ விற்றுட்டு இருந்தாங்க. அவங்கக்கிட்ட போய் ஒரு சாரியாக அவங்ககிட்ட கொடுத்தேன். அப்போ அவங்க அப்படியே என்னை மேலே பார்த்தாங்க. அப்படியே மேலே பார்த்துட்டு என்ன சொன்னாங்கன்னா, காலையில் ஒருத்தங்க வந்தாங்களாம்மா, 500 பேருக்கு புடவையும் ப்ளவுஸ் பிட்டும் கொடுத்துருக்காங்க. அதில் இந்த அம்மா எல்லாத்துக்கும் கொடுத்துருக்காங்க, வர்றவங்களுக்கு எல்லாத்துக்குமே கொடுத்துருக்காங்க. அப்புறம் அந்த அம்மாவுக்கு பூக்கார அம்மா எனக்குன்னு கேட்டிருக்காங்க. அப்போ அவங்க சொன்னாங்க, எனக்கு தீந்துருச்சுமா, கண்டிப்பாக அடுத்த தடவை வரும்போது உங்களுக்கு நான் கொண்டு வரேன் அப்படின்ட்டு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அப்புறம் அவங்க காலையிலே என்ன நினச்சிருக்காங்க, அம்மா நீ யாராவது மூலமாக எனக்கு ஒரு புடவை கொடுக்கணும் அப்படின்னு அவங்க காலையிலே நினச்சிருக்காங்க. கரெக்டாக நான் கொண்டு போய் கொடுக்குறேன். உடனே அந்த அம்மாவுக்கு ஒரே சந்தோஷம். அம்மா நான் காலையிலே நினச்சம்மா, இந்த மாதிரி யாரோ ஒருத்தர் மூலமாக இன்றைக்கி எனக்கு புடவை கிடைக்கும்னு நான் நினச்சேன், நீங்கள் கொண்டு வந்து கொடுக்குறீங்க, ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எனக்கு ஒரு ஜாதி மல்லி கட் பண்ணி கொடுத்தாங்க. ஒரு ஜாதி மல்லி நீங்கள் தலையில் வச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு கட் பண்ணாங்க. அதாவது ஒரு முழம் அப்படி கொடுத்தாங்க. எனக்கு ஒரு முழமெல்லாம் வேண்டாம், எனக்கு அரை முழம் போதும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கொஞ்சமாக வாங்கிட்டேன். இதை முடிச்சுட்டு இன்னொரு சகோதரியை போய் பார்க்குறேன். அவங்களுக்கு நான் கொடுக்குறேன். அவங்களுக்கு இந்தாங்க உங்களுக்கு தான் புடவை அப்படின்னு நான் கொடுக்குறேன். அப்போ அவங்க வந்துட்டு, ஏம்மா கோயில் அம்மா கொண்டு போய் கொடுக்கணுமா, பூஜை கொடுக்கணுமான்னு கேட்டாங்க. இல்லை இல்லை உங்களுக்கு தான் அப்படின்னு நான் சொல்கிறேன். அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். ஒரு நான் எதிரே பார்க்கல, எனக்கு கோயிலில் வச்சு எனக்கு சாரி கிடைக்குன்னு நான் நினச்சே பார்க்கல, ரொம்ப நன்றிங்க அப்படின்னு அவங்க சொன்னாங்க. நிறையா பேர்த்துக்கு கொடுத்தோம். ஒரு பொண்ணு மாலை போட்டிருந்தாங்க, ஓம் சக்தி கோயில் தான் போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். சிகப்பு கலரில் மாலை போட்டிருந்தாங்க. அந்த பொண்ணுக்கு நான் கொண்டு போய் கொடுத்தேன். அப்போ அவங்க பேரண்ட்ஸ் எல்லாம் பார்த்துட்டிங்கன்னா, வாங்கிக்கோ, ஆசீர்வாதம் வாங்கிக்கோ அப்படின்னாங்க. நாங்கள் நிறைய பேர்த்துக்கு கொடுத்தோம். இதில் முக்கியமாக நடந்த நிகழ்வுகள் தான் நான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு சுடிதார் போட்டு ஒரு பொண்ணு உட்காந்துட்டு இருந்தாங்க. அந்த பொண்ணுக்கு நான் கொண்டு போய் நான் கொடுக்குறேன். சாரி என்னம்மா உங்களுக்கு தான் அப்படின்னு கொடுக்கும்போது, நான் ரொம்ப பிரச்சனையோடு வந்தேங்கம்மா, நான் எனக்கு ஒரு தீர்வு கிடைக்குன்னு தான் நான் வந்தேன். ஆனால் அந்த அம்மா உங்களை அனுப்பிச்சிருக்காங்க, எனக்கு அந்த அம்மாவே எனக்கு கொடுத்த மாதிரி எனக்கு இருக்குது. எனக்கு இப்போ ஒரு நம்பிக்கை வந்திருக்கு. ஏன்னா திடீர்னு வந்து ஒரு புடவை நம்மளுக்கு கிடைக்கும்போது அந்த அம்மாவே எனக்கு வந்து கொடுக்குறாங்க, நீ உனக்கு பிரச்சனையெல்லாம் தீர்ந்துருன்னு சொன்ன மாதிரி இருக்குது அப்படின்னு அவங்க சொன்னாங்க. கூட இருக்கிறவங்களாம் அவங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் நான் வந்துட்டு இது கோயிலுங்கம்மா, அம்மா அந்த அம்மா தான் எனக்கு அங்கே எத்தனையோ பேர் வந்திருந்தாங்க, எனக்கு வந்து குறிப்பிட்டு உங்களுக்கு கொடுக்கணும்னு பார்த்தோன்னா தோணுச்சு, அதனால் நான் கொடுக்குறேன் அப்படின்னு அவங்ககிட்ட நான் சொல்லும்போது அந்த பொண்ணுக்கிட்டே நான் சொன்னேன், உன் பிரச்சனையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக சரியாயிரும், கவலைப்படாத, இதோட உன் பிரச்சனை தீந்துரும், உனக்கு நிறைய மாற்றங்கள் உன் லைஃப்பில் வரும், நம்பிக்கையோடு இருமா, உன் நல்லா அம்மாவை கும்பிட்டுட்டு போ, உன் பிரச்சனை தீந்துரும் அப்படின்னு நான் சொன்னேன். அந்த பொண்ணுக்கு அப்படியே கண்ணில் தண்ணி வந்துருச்சு. அப்போ வந்து என்ன சொல்கிறதுங்க, அப்போ வந்து ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது, ரொம்ப சந்தோஷமாகவும் இருந்துச்சு. ஏன்னா நம்மளை வந்து அம்மாவுக்கு ஈக்குவலாக, அதாவது அந்த அம்மனே நேரில் வந்த மாதிரி நினைக்கிறாங்க. நல்ல ஒரு மகிழ்ச்சியான தருணம். அதுக்கப்புறம் நாங்கள் போய் சாமி கும்பிட்டுட்டு உள்ளே போய் பூஜையில் கருவறைக்குள்ள உட்கார வைப்பாங்க. உட்கார வச்சு நாங்கள் கும்பிட்டுட்டு அந்த தீர்த்தத்தை முகத்தில் அடிப்பாங்க. என் கூட வந்த சகோதரருக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா முதுகு வலி அவருக்கு இருக்குது, முதுகுத்தண்டில் ஒரு பிரச்சனை, ஒரு முதுகு வலி. அவர்னால் ட்ராவல் பண்ண முடியாமல் தான் வந்தார், அவர்னால் உட்கார முடியல. அப்போ அதை முடிச்சுட்டு நாங்கள் வெளியே வர்றோம். அந்த முதுகு வலி இருந்த சகோதரருக்கு அந்த முதுகு வலியே காணாமல் போயிடுச்சு, ஃப்ரெஷ் ஆகிட்டார். எங்கள் கூட வந்த எங்கள் அம்மாவுமே கால் வலின்னு சொல்லிட்டு இருந்தவங்க அவங்களுக்கு வந்து அப்படியே உற்சாகமாயிட்டாங்கெல்லாம். உள்ளே போயிட்டு வந்ததுமே எல்லாம் ஃப்ரெஷ் ஆகிட்டோம். நைட் எத்தனை மணிங்க? 3 மணி, காலையில் 3 மணிக்கு. என்ன சொல்கிறதுனா, காமாட்சி அம்மன் கோயிலுக்கு போகும்போது உடல் நல தொந்தரவு இருந்தாலும் சரி, இல்லை கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் சரி, இல்லை பிரச்சனைகள் செய்வினை கோளாறு எதாவது இருந்தாலும் சரி, இல்லை உங்களுக்கு பண பிரச்சனை இருந்தாலும் சரி, போய் காமாட்சி அம்மாவை பார்த்துட்டு வாங்க. கண்டிப்பாக என்னோடய வாழ்க்கையில் இந்த நிகழ்வுகள்லாம் நடந்திருக்கு, உங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும். அதனால் நீங்கள் போய் மனதார ஒரு என்ன சொல்கிறது, கண்ணீர் விட்டு, அம்மா எனக்கு இப்படி பிரச்சனை இருக்குது, என்னை காப்பாற்று, எனக்கு ஒரு வாழ்க்கையை கொடு, எனக்கு ஒரு மாற்றத்தை கொடு, ஒரு நிம்மதியை கொடு, உடல் ஆரோக்கியத்தை கொடு அப்படின்னு நீங்கள் கேளுங்க. அங்கே போய் நிற்கும் போதே நம்ம கண்ணில் அப்படியே தண்ணி மடமடன்னு வரும். உங்களுக்கு என்ன வேணுமோ, உங்கள் தாயார்கிட்ட என்ன கேட்பீங்களோ அதை கேளுங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையிலையும் கண்டிப்பாக மாற்றங்கள் வரும். அனைவரும் வெற்றி பெற என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். அனைவருக்கும் நன்றி.